தமிழ் வணக்கம். பாருங்கள், குழந்தைங்கள வந்து லீவு நாளையில் இது மாதிரி இடங்கள்ல விளையாட விடணும். இது மாதிரி இடங்கள்ல விளையாட விட்டோம்னு வைங்களேன், குழந்தைங்க வந்து ஃப்ரீயாக ஆயிருங்க. குழந்தைகளுக்கு வந்து இந்த நெஞ்சு சளி, இந்த நுரையீரல் அடைப்பு, மூச்சு திணறல் அப்படிலாம் ச நிறையா குழந்தைகளுக்கு பாதிக்கப்படுது. அது இப்படி இடங்கள்ல கொண்டு வந்து விளையாட விட்டோம்னு வைங்களேன், அது அது அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். அந்த குழந்தைங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா வயிறுக்கு உணவு, வயிறு நிறைய சாப்பாடை கொடுத்து இது மாதிரி கொண்டு வந்து விளையாட விடணும் குழந்தைங்கள. சனி ஞாயிறு நாள் லீவு நாளில் இது மாதிரி விளையாட விடணும். அடுத்து பாருங்கள், குழந்தைங்களுக்கு நிறையா குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிக்கிறோம். அடிக்கடி சளி பிடிக்கும். அந்த சளி பிடிக்கும்போது என்ன செய்யணும், நீங்கள் என்ன ரசம் வைக்கிறீங்க இல்லைங்களா, ரசத்துக்கு என்ன பொருள் எல்லாம் சேர்க்குறோமோ அந்த எல்லா பொருளையும் ரசம் சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலைன்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு ரெண்டு பேர் இருக்குது அவங்களுக்கு. அவங்க நிறையா இடத்துல இப்போ கிடைக்கிறாங்க. வீடு எல்லா வீடுகளையும் வச்சு வளர்க்குறாங்க அந்த செடி. அப்படியே இல்லாட்டி கூட ஒரு செடியை கொண்டு போய் வச்சோம்னா, ஒரு குச்சியை கொண்டு வச்சா கூட முள முளைச்சி வந்துடும். இப்போ நிறைய கிராமத்துகள்லேயும் அந்த செடி வளர்ந்து முளைச்சி கிடக்கு, நிறைய கிடைக்குது. அந்த அந்த இலையை பிச்சுட்டு வந்து நல்லா கழுவிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக தண்ணி வைக்கணும், வெந்நீர் வைக்கணும். அந்த வெந்நீரில் மறுபடியும் இந்த இலையை போட்டு அதுலேயும் கழுவி நம்ம எடுத்துக்கிறணும். எடுத்து இந்த ரசத்தில் புழிஞ்சு விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு இந்த ரசம் வச்சிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்குப்பா அந்த ரசம். அந்த வீடே அந்த ரசம் கொதிக்கும் போது அந்த வீடே மணக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரசத்துக்கு அவ்வளோ மதிப்பு இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டு கிடைக்கும். அந்த கை சாப்பிட்ட சு கையை சாப்பிட்ட கை அந்த ரசமோட வாசம் அந்த கையை நம்ம மோந்து பார்த்தோம்னா அந்த கை அந்த வாசம் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட் இருக்குது. நீங்கள் பாருங்கள், வேணும்னாலும் வச்சு பாருங்கள். ஓமவல்லி இலை ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக கிடைக்கும் இருக்குது. நீங்கள் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு அது மாதிரி வச்சு நீங்கள் சாப்பாட்டில் ஊட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா, பெரியவங்களும் சரி குழந்தைங்களும் சரி வச்சு ஊட்டிக்கிட்டே வந்தோம்னா அந்த குழந்தைங்களுக்கு அந்த சளி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சளி வர விடாமல் தடுக்கிற சக்தி அந்த ஓமவல்லி இலையில இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்களேன். நிறைய பேருக்கு இந்த இப்போ இந்த இந்த சீசன் தான் நிறைய பேருக்கு சளி பிடிக்கும். சளி பிடிச்சிட்டு என்ன செய்யும்னா, ஜலதோஷம் பிடிச்சிக்கிட்டு தலையை வலிக்கு, தலை பாரமாக இருக்குது, நெத்தியெல்லாம் தண்ணி நீர் நிற்கும், மூக்கில் தண்ணி தண்ணியாக வடியும். அப்படி இந்த சீசன் அப்படி. இப்போ இந்த சீசனில் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, நொச்சி இலை இருக்குது பார்த்தீங்களா, அஞ்சலை நொச்சி. அஞ்சலை நொச்சின்னு அஞ்சு இலை இருக்கும் அந்த நொச்சிக்கு. கரு நொச்சி, வெள்ளை நொச்சின்னு ரெண்டு நொச்சி இருக்குது. எந்த நொச்சி வேணாலும் எடுத்துக்கலாம், நொச்சி இலை எடுத்துக்கலாம். நொச்சி இலை எடுத்துக்கோங்க. ஆடாத்தோட இலை இருக்குது பாருங்களா, அதுவும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இலை பிச்சுக்கோங்க. நொச்சி இலை கொஞ்சம் பிச்சுக்கோங்க. காம்போடே பிச்சுக்கோங்க. ரெண்டாவது ஆமணக்கு இலை, சித்தாமணக்கு இலை இருக்குது. அது கிராமத்துல அது எங்கெங்கே முளைச்சி கிடக்கும். அந்த சித்தாமணக்கு, ஆமணக்கு விளக்கெண்ணெய் எடுப்போம், அந்த இலை தான் சித்தாமணக்குன்னு சொல்கிறது. விளக்கெண்ணெய் எடுக்கிறதுலேயே பெரிய முத்து இருக்குது, சின்ன முத்து இருக்குது. அந்த சின்ன முத்து இலை தான் ரொம்ப சிறந்தது மருத்துவத்துக்கு.
இந்த சின்ன முத்து இலை நிறையா கிடைக்கும், கிராமத்து சைடு கிடைக்கும். அந்த இலையும் கொண்டு வந்துடணும். இந்த மூணு இலையும் என்ன செய்யணும், ஒன்றுமே செய்ய வேண்டாம், சும்மா அப்படியே சட்டியில் சூடு பண்ணிடணும். ஒரு ஒரு ச எண்ணெய் சட்டியில் போட்டு அந்த இலையை வதக்கணும். சூடு பண்ணி அந்த இலையை நைஸு துணி, ஒரு வெள்ளை துணியோ நைஸு எந்த துணி வாயில் துணியில் எடுத்து வச்சு அந்த இலையை அள்ளி வச்சு அப்படியே அந்த குழந்தைங்களுக்கு ஒத்தனை வச்சிங்கன்னு வைங்களேன், தலையில், நெஞ்சில், இந்த அல்லையில், இந்த முதுகில் அப்படி அள்ளி ஒத்தனை வச்சுட்டிங்கன்னு வைங்களேன், அந்த இலையை சூடு பண்ணி சூடு பண்ணி அள்ளி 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 ஒத்த ஒன்றுமே நீங்கள் போட வேண்டாம். அந்த இலைக்கு சும்மாவே அள்ளி போட்டு நான் ஒன்று ரெண்டாக நறுக்கி போட்டு அந்த இலையை கிண்டி விட்டு அந்த இலையை அப்படியே அள்ளி நைஸ் துணியில் அள்ளி வச்சுக்கிட்டு அப்படியே அள்ளி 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 பிள்ளைகளுக்கு நெஞ்சில், இந்த சைடில், இந்த இடுப்பு சைடு, இந்த அல்ல சைடு அப்படி ஒத்தனை வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னு வைங்களேன், அந்த சளியெல்லாம் குறைஞ்சி அது வெளியில் வந்துடும். அந்த ச அதுக்குள்ள பவர் அதில் இருக்குது. பெரியவங்களும் அது மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. இந்த ஒரு முக்கியமாக உள்ள ஒத்தனம், முக்கியமாக உள்ள வைத்தியம், கண்டிப்பாக அதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். சளிக்கு தான் இப்போ நம்ம சொல்கிறோம். சீசன் வந்து இந்த சளி பிடிக்கிற சீசன் வந்து இந்த சீசனில் வந்து ஒரு அஞ்சு ஆறு மாதத்துக்கு இந்த பிரச்சனை இருக்கும், எல்லா மக்களுக்கும் இருக்கும். கிராமத்தில் வந்து என்ன செய்வாங்க, வயக்காடு வயக்காட்டில் வயத்துளசின்னு ஒரு துளசி இருக்குது. கருந்துளசி, வெள்ளை துளசி, வய துளசின்னு அப்படி இருக்குது. அந்த வய துளசியை பறிச்சுட்டு வரணும். அந்த வய துளசியை பறிச்சுட்டு வந்து வயலில் வரப்புகளில் அந்த துளசி செடி இருக்கும். அந்த வரப்புகளில் உள்ள துளசி செடியை பி பறிச்சுட்டு வந்து அந்த அந்த இலையை பிச்சு போட்டு நல்லா கழுவிட்டு அந்த இலைய சாறாவும் கஷாயமும் குழந்தைங்களுக்கு வச்சு கொடுக்கலாம். இல்லை வரக்காப்பி போடுறோம் இல்லைங்களா, வரக்காப்பி நிறையா பேர் வரக்காப்பி கிராமத்தில் போடுவாங்க. அந்த வரக்காப்பியில் அந்த அந்த துளசி இலையை போட்டு வரக்காப்பியாகவும் வச்சு சாப்பிட்லாம். ரெண்டாவது அந்த துளசி இலையை நல்லா கழுவிட்டு ரசத்தில் கலந்து பசைஞ்சு விட்டு ரசமும் வைக்கலாம். எந்த வாசமும் அது நல்ல வாசமாக இருக்கும், எந்த சுமலும் கிடைக்கும் இருக்காது. அந்த வய துளசி ரொம்ப மருந்துக்கு உயர்ந்தது. பாருங்கள், நிறைய வயக்காட்டுல அந்த துளசி இருக்கும், வய துளசி. அந்த துளசியை நீங்கள் செஞ்சு கொண்டு வந்து இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வரக்காப்பியும் வைக்கலாம், கஷாயமும் வைக்கலாம், ரசமும் வைக்கலாம். வச்சு கொடுத்தீங்கன்னா அந்த சளியை ரொம்பவே கேட்கக்கூடிய பவர் அந்த துளசிக்கு இருக்குது. பெரியவங்களும் சின்னவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இது அருமையான வைத்தியம், கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்களேன். அடுத்து தும்பச்செடி இருக்குது பார்த்தீங்களா, கிராமத்துக்குள்ள நிறையா கிடைக்கும் தும்பச்செடி. கிராமத்து மக்களுக்கு தான் அந்த வைத்தியம் பொருந்தும், டவுனில் உள்ளவங்களுக்கெல்லாம் பொருந்தாது. தும்பச்செடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தும்பச்செடி இலையோட பூவோட கொத்தோட பறிச்சுட்டு வரணும் தும்பச்செடியை. அது இந்த சீசனில் நிறைய கிடைக்கும். அப்படி பறிச்சுட்டு வந்து அந்த இலையை பறிச்சுட்டு வந்து கொத்தோட அப்படியே கஷாயத்துக்கு என்ன பொருள் போடுறோமோ அது மாதிரி கஷாயம் வச்சு வடிகட்டி நல்லா சுண்டை வச்சு ஒரு அரை டம்ளர் அந்த குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், அந்த குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கிற வாய்ப்பே குறையும். நுரையீரல் பிரச்சனையை நல்லா அது நீக்கி கொடுக்கும். இது அருமையான வைத்தியம். தும்பச்செடி பூவு, தும்பச்செடி இலை அப்படியே கொத்தோட பறிச்சு வந்து கழுவிட்டு அப்படியே போட்டு க கறி கட் பண்ணி போட்டு கஷாயம் வச்சிடணும். வச்சு பெரியவங்களும் சாப்பிட்லாம், சின்னவங்களும் சாப்பிட்லாம். அருமையான வைத்தியம், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது எல்லாமே நல்ல முக்கியமாக உள்ளது, சளிக்குள்ள வைத்தியம் தான் சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வைத்தியம் ரொம்ப கைகண்ட வைத்தியம், கிராமத்து வைத்தியம், காசு இல்லாமல் ஈஸியாக செய்கிற வைத்தியம். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். தமிழ் வணக்கம்.